வணக்கம். இன்று நம்முடன் தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர்களில் ஒருவரான ஐயா ராமகிருஷ்ணன் இணைந்துள்ளார்கள். கரூர் சம்பவம் குறித்தும் விஜய் அவர்தம் அரசியல் குறித்தும் விரிவாக பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இந்த கரூர் நெரிசல் மரணத்துக்கு பிறகு தவெக மேலே ஒரு அழுத்தம் இருப்பதா நினைக்கிறீங்களே, ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர்?
பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கட்டாயமாக இருக்கிறது, பல விதத்தில் இருக்கிறது. இப்போ இது ஒன்று வந்து ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து ஆறு ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சிகள் அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய அந்த நிகழ்வுக்கு பிறகு அவர் அதை எப்படி கையாண்டுகிறார், கையாளவில்லை, அந்த இது இருக்கு இல்லையா, அவர் களத்தில் இல்லை, அவருடைய ஈவன் ரெண்டாம் கட்ட கட்சிக்காரர்கள் கூட இல்லை, நிர்வாகிகள் இல்லை அப்படிங்கிற ஒரு நெகட்டிவாக இருக்குது. அஃப்கோர்ஸ் இப்போ ரெண்டு நாளாக அவர் நேரடியாகவே பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இவர் கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு பேட்டி கூட கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால் அது இப்போ வந்து ஒரு பத்து நாளுக்கு பிறகு அதை புரிஞ்சு கொள்ள முடிகிறது. என்ன சொன்னாலும் அது புதிய கட்சி, புதிய கட்சி மட்டுமல்ல, அவர்கள் வந்து உங்களுக்கு அரசியலில் அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் அந்த கட்சியில் இருக்கிற மாதிரி தெரியல. நம்மளுக்கு தெரிந்தவர்களில் யாரும் பெரிய ஒரு மற்றொரு கட்சியில் பெரிய இடத்துல இருந்து அந்த மாதிரி போனவர்கள் இல்லை. விஜயகாந்துக்கு அவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இருந்தார். அந்த மாதிரி ஒரு சீனியர் மேன் அவர்கிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. அவர் யாரையோ ஒரு செட் ஆஃப் பீப்புளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒன்றும் அரசியலில் பெரிய இவங்க கிடையாது, அனுபவசாலிகள் நம்ம சொல்லிட முடியாது. அதுவே இப்போ வந்து இப்போ இந்த மாதிரியான சூழலில் அதுவே ஒரு பெரிய அழுத்தமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது அவர்களுக்கு. அதாவது அனுபவமான இவர் வைத்துக் கொள்ளவில்லை அப்படிங்கிறது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இப்பொழுது வந்து அஇஅதிமுகவும் பாஜகவும் அவரை வந்து தங்களுடைய கிட்ட கொண்டு வந்துடணும், இதுதான் ஒரு சரியான சந்தர்ப்பம் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது அவர்கள் வந்து அவர்களுடைய அரசியல் இதுக்காக செய்கிறாங்க. அது ஒரு விதமான ஒரு அரசியல் அழுத்தத்தை கொடுக்கிறது. ஸோ அதனால் அவங்களுக்கு பல கோணங்களிலிருந்து அரசியல் அழுத்தம் இருக்கிறதாகத்தான் நான் கருதுகிறேன்.
ஐயா, இப்படி அவங்க கையாளுவதற்கு, ஏன்னா இதுவரை இந்திய அரசியலில் எந்த ஒரு கட்சியும் அப்படி மொத்தமாக அந்த சம்பவம் நடந்த இடத்தே போகாமல் அப்படி இருந்ததே இல்லைங்க ஐயா. அப்போ இந்த மாதிரி கையாளுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க ஐயா?
ஒன்று, அவங்களுக்கு அந்த அனுபவமின்மை தான் நான் மிக முக்கியமான காரணமாக நினைக்கின்றேன். ஏன்னா அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழும் என்று அவர்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள், அப்படிதான் எனக்கு தெரிகிறது. அந்த அதை கையாளுவதற்கு அவர்களுக்கு அந்த போதிய ஒரு அனுபவம் இல்லாதனால, அதுக்கான ஒரு என்ன சொல்ல போனோம்னா ஈவன் அந்த திறமை இல்லாததுனால அவர்கள் வந்து அந்த இடத்திலிருந்து விலகி விட்டார்கள். மூன்றாவது என்ன சொல்ல, அவர்களுடைய பாதுகாப்பு. ஏன்னா இப்போ அது ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. யாரோ கோபத்தில் அவங்கள அடிக்கலாம், உதைக்கலாம், வேற ஏதாவது நடக்கலாம். ஈவன் நீங்கள் விஜய் வந்து ஒரு பார்வை வந்து அவர் அங்கேருந்து போனது சரியில்லை, திருச்சியில் கூட இருந்திருக்கலாம், கா எங்கேயாவது வந்து இது பண்ணியிருக்கலாம், ரைட்டு. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆட்கள் போயிருந்தால், இவருடைய பிரதிநிதிகளோ இவரோ போயிருந்தால் அவங்கள அடித்து உதைச்சி எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் தான் அந்த நாற்பது பேர் செத்து போனது காரணம் அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு மேலேயே இந்த பிரச்சனையை மேல்படுத்த வேண்டாம், அதிகப்படுத்த வேண்டாங்கிற ஒரு எண்ணமும் கூட அவர்களுக்கு இருந்திருக்கலாம்ங்கிறத எனக்கும் நான் அதை கருதுகிறேன். ஸோ அந்த ஒரு இது இருக்குது. மூணாவது, இப்போ வந்து இது எப்படியும் வந்து இது கோர்ட்டு கேஸுன்னு போயிட போகிறது. ஸோ அதனால் நம்ம கோர்ட்டுகள் மூலமாக, நீதிமன்றங்கள் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் அவங்க மனசில் வைத்துக்கொள்ள இருக்கலாம். அதனால் அவங்க இதெல்லாம் கணக்கில் வைத்துக்கொண்டு தான் அவர்கள் இதை அணுகியிருக்கிறார்கள், அதை அணுகி கொண்டு வருகிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
ஐயா, இப்போ இந்த சம்பவத்தில் அரசு மீது ஒரு கோபம் வெளிப்படுவதை பார்க்க முடிகிறது. ஆனால் விஜய் அவர்கள் மீது பெரிய அளவில் ஒரு கோபம், அந்த அமைப்பின் மீதோ அல்லது அந்த தலைமையின் மீதோ பெரிய அளவில் கோபம் வெளிப்படுவதை நம்மளால் பார்க்க முடியலை. இன்னமும் சொல்ல போனால் சமூக வலைதளங்களில் அவர்களுக்கு கிடைக்கிற ஆதரவு என்பது மிகவும் பெரியது. இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உடனடியாக சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் சரி, ஆனால் அதற்கு பிறகும் இவ்வளவு விஷயங்களும் தெளிவாக தெரிந்த பிறகும் அவங்க ஒரு தயக்கத்தோடையே இருக்கிறதுங்கிறது அவர் தன்னுடைய அந்த திரையுலக பிம்பத்தை விட்டு வெளியில வராததனுடைய காரணமாக வாயா?
இல்லை, ஒன்று அவருக்கு ஒரு பெரிய ஷாக் கூட இருந்திருக்கலாம். திரையுலக பிம்பம்ங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இப்போது இவர் முப்பது ஆண்டுகளாக நடித்து வருகிறார். அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நம்ம திரைப்பட இது எடுக்கும் பொழுது பல முறை வந்து விபத்துகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் இவருக்கு அது மாதிரி ஒன்றும் விபத்து நடைபெற்றதாக எனக்கு தெரியவில்லை இவருடைய திரைப்பட இதில். அது ஒரு நல்ல விஷயம்தான், ஓகே. ஆனால் இப்போ என்னன்னா, இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை, நிலைமையை, இக்கட்டான நிலையை வந்து கையாண்ட ஒரு அனுபவமோ இல்லாட்ட கையாண்ட அனுபவசாலிகளுடைய அறிவுரையோ ஆலோசனையோ இவருக்கு இப்போ பெற நிலையில இல்லை. அவர் இவருக்கு தெரிந்தவர்கள்லாம், இவரோட நெருக்கமாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான நிலவரத்தை அவங்க யோசிச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மகாமகம் போன்ற ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, அதை பற்றி கூட அவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குங்கிறது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ என்னன்னா, நீங்கள் அதே மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் அதே மாதிரியான அனுபவங்களை பற்றி அறிந்து, அதை பற்றி படித்து, அது விவாதித்து, அந்த அப்படிப்பட்ட ஒரு நபர்களாவது அவர் பக்கத்தில் இருக்கணும். அவங்களும் இல்லை, அப்படிதான் என்னுடைய ஃபீலிங். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இது என்ன பண்ணுறதுன்னே புரியல. அந்த நிலையிலேருந்து வெளியில் வரத்துக்கே அவங்களுக்கு பத்து நாளுக்கு மேலே ஆயிடுத்து. அதோடு மட்டும் இல்லாமல் இது வந்து கோர்ட்டு கேஸு அப்படி போகிறதுனால நம்ம வந்து அது முத முதல்ல அதில் நம்மளுக்கு ஒரு நிவாரணத்தை நம்ம பெறுவோம், கோர்ட்டு மூலமாக நம்மளுக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைக்குமா அப்படிங்கிறது. இப்போ வந்து அதை தங்களை பாதுகாக்கின்ற வகையில் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா, ஜெயிலுக்கு போக முடியாத அளவுக்கு அப்படிங்கிற நடவடிக்கைகளை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அந்த நேரடியான மக்கள் அந்த ஓட சென்று பார்த்து அது வந்து அது கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் கடந்த இரண்டு நாட்களாக. ஸோ அதை தவிர வந்து அவங்களால வேற ஒன்றும் நம்ம இப்போதைக்கு போனோம்னா நம்மளுக்கு ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்து விட்டால் என்ன பண்ணுவது அப்படிங்கிறது, அதனால் அதுக்கு மேலே இன்னும் காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் தான் எனக்கு தோன்றுது. அதனால இது இருக்கு. நீங்க இதை பத்தி சொன்னீங்க, அவருக்கு வந்து இன்றும் ஆதரவு ஆதரவு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து வெளிப்படையாக சில விஷயங்கள் தெரியாவிட்டாலும் கூட அவர் மீது ஒரு ஆதரித்தவர்கள் மத்தியில கோபம் இல்லாட்டா கூட இவர் இப்படி செஞ்சிட்டாரு, சரியா செய்யல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, ஒரு ஏமாற்றம் அவர் மீது இரு இருக்கு இருக்கு. ஆனா அது வெளிப்படுத்தாம இருக்கலாம் அவங்க. ஏன்னா ரெண்டாவது என்னன்னா, இப்ப இவருக்கு இதை வந்து அவரே ஒரு ஸ்டேட் ஆஃப் ஷாக்ல இருக்காரு. இப்ப முக்கியமான அரசியல் கட்சிகள்லாம் பாஜக, அஇஅதிமுக நீங்களாக மற்றவர்கள்லாம் அவரை கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்மளும் ஒன்றும் பேச வேண்டாம்னு கூட இருக்கலாம். ஆனா வந்து அதற்காக அவர் அதை அணுகிய விதமோ இல்லாட்டா அவர் ஒன்று உடனடியாக கட்சி நபர்கள் மூலமாக நிவாரணம் கொடுக்காதது வந்து மக்கள் மத்தியில ஒரு அவர் மீது ஒரு நல்ல எண்ணத்தை கொடு உருவாக்கலை. அது அது மட்டும் நான் சொல்ல முடியும்.
இப்படியாப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் வெளிப்படுகிற ஒரு ஆதரவுங்கிறது இருக்குல்ல, ஒரு சில ஒரு சில பேர் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அது ரெண்டாக பிரிந்திருக்கிறது, மூன்றாகன்னு கூட சொல்லலாம். ஒரு தரப்பு வந்து அவரை பற்றி எந்த கருத்தும் சொல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு அறிவார்ந்த சமூகம், மரபான ஊடகங்கள் எல்லாம் மிக கடுமையாக விமர்சிக்கின்றன. சமூக வலைதளங்களில் அவருக்கு ஆதரவான ஒரு போக்க, இது வந்து இதற்கு முந்தி இருந்த அரசுகளின் மீதான ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடுன்னு பார்க்கலாமா ஐயா? இப்போ அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நாளாக தாங்கிட்டே இருக்காங்க, நீங்கள் இப்படிலாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தில் அவங்க எழுதுறாங்கல்ல, அதுக்கு என்னையா அந் அந்த உளவியலை நீங்கள் எப்படியா புரிஞ்சு?
அதாவது ஒன்று வந்து தற்போதைய அரசின் மீது தற்போதைய அரசோ இல்லாட்டா அந்த யாரு ஏதாவது ஒரு இது நாள் வரையில் முக்கிய கட்சிகளாக இருந்தவர்கள் மீது அவர்கள் மீது ஒரு இது இருக்கலாம்.
இல்லை இது ஆ நீங்கள் ஒரு முந்தி இதற்கு தொடர்ந்து முன்னும்
அவங்களுக்கு வந்து அதிருப்தி, அதிருப்தியோட அவ ஒரு அவநம்பிக்கை இருக்கலாம், அவநம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் அவங்க வந்து திமுகவோ அஇஅதிமுக அஇஅதிமுக இதில் அவரை விமர்சிக்கலை இதுவரையில். பட் திமுக வந்து இவரை வந்து விமர்சிக்கிறாங்க. ஆனால் அவர் அந்த அந்த அணுகுமுறையை ஓகே அதை பண்ணும்பொழுது அவர்களும் வந்து எவ்வாறு இருந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் அந்த பழங்காலத்தை பற்றி பற்றி யோசித்து அவங்க சொல்லலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் இப்போ வந்து நடந்த காலத்தில் நடந்துட்டாங்க, அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க போயிட்டாங்கிறதுக்காகவே இப்போ இந்த நிகழ்காலத்தில் இருக்கின்ற துக்ககரமான சம்பவங்களை வந்து அதை வைத்து நம்ம வந்து முக்கியத்துவத்தையோ இது இது வந்து ஒன்றுமே இல்லைன்ற மாதிரியோ நம்ம நினைத்து கொள்ள முடியாது.
இல்லையா, நம்ம சொல்ல வேண்டாம், நான் எதை புரிஞ்சிக்க உங்கள் மூலம் புரிஞ்சிக்க விரும்புகிறேன்.
இல்லை இல்லை, அதாவது அந்த நம்பன்னு சொல்லலை, அந்த இவங்களை சொல்கிறேன். அந்த எந்த மக்கள் அந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறார்களோ அவர்கள் அந்த மாதிரி நினைக்கலாம்.
ஆ அவங்கள
பட் ஆனால் நான் என்ன சொல்றேன், அது சரியான அணுகுமுறை இல்லைன்ற. நீங்க அதுல என்ன உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது, அதுல என்ன ஒரு ஒரு கான்சலேஷனும் இல்லையே. அதாவது அந்த காலத்துல நாற்பது வருஷத்துக்கு முன்னால் அவங்க எல்லாம் பண்ணலையா, முப்பது வருஷத்துக்கு முன்னால் பண்ணலையா, பண்ணிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. பட் அந்த பழங்கதைகளை சொல்லுவதனால நிகழ்கால வேதனைகளை நாம் எவ்வாறு புறந்தள்ளுவது, எவ்வாறு அதை வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரியாகவோ இல்லை அதை கடந்து போய் எப்படி போக முடியும்? அதிலிருந்து படிப்பினையை நம்ம கற்றுக்கொள்கிறோமா கற்றுக்கொள்ளவில்லையா, அந்த கேள்விதான் வருகிறது.
இப்போ நீங்கள் ஒரு அறிவார்ந்த தளத்தில் இருந்து நீங்கள் இவ்வளோ கூர்மையாக அதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. உணர்ச்சி தளத்தில் இது ஒரு அரசியலாக நகருது இல்லைங்களா ஐயா? அதை நம்ம கணக்கில் எடுக்கணும் இல்லைங்களா?
நிச்சயமாக கணக்கில் எடுக்கணும். ஆனால் அந்த உணர்ச்சிகரமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த அளவிற்கு அது நிலைத்து நிற்கும் என்று இருக்கிறது. இப்பொழுது ஒரு பேச்சுக்கு இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்பு அவர் புறப்பட்டது போனதுலேருந்து ஒரே அது பரபரப்பாக சொல்லப்பட்டது ஊடகத்தில். இப்போ அவர் அந்த ஒரே மாதிரி பஸ்ஸில் வராருன்னு வச்சுப்போம், அதே மாதிரி பஸ்ஸில் வராரு அப்படின்னு வச்சுப்போம். வருகின்ற சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வராருன்னு வச்சுப்போம். அந்த மக்கள் திரும்பி பார்க்காம கூட போகலாம், அவர் எங்கே போகிறாரோ. அதனால இந்த உணர்ச்சி பூர்வமான நம்ம செயல்பாடுகள் இருக்குல்ல, அந்த சமயத்தில் வேணா அது ரொம்ப ஒரு வலிமை மிக்கதாக தெரியலாம். ஆனால் அது நிலைத்து நிற்காது,
களத்துக்கு வரும்போது தான் உண்மையான சவால் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அது இருக்கும். அது இன்னும் சொல்ல போனான்னா இது காலப்போக்கில் அது எல்லாமே கூட நம்ம இந்த உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் வந்து நம்ம நீர்த்து போயிடும். அது அந்த மொமெண்டரிலி அந்த ஒரு அந்த நொடியில் நம்மளுக்கு ஏதோ ஒரு இது தோன்றது, அதை நாம் வைத்து கொண்டு இருக்கின்றோம். ஓகே, அந்த எண்ண ஓட்டத்தை வைத்து கொண்டு இருக்கிறோம். பட் அது இந்த உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் வந்து அதில் இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து அது தவறுகள் செய்வதற்கு தான் இன்னும் இயல்பு. ஓகே, அதனால உணர்ச்சிகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஓகே, உயிரினங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கின்றன, அதனால நம்ம அது இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் நம்ம வந்து மனிதர்களாக இருப்பவர்கள் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்த்து பார்த்து நம்ம படிப்பினை ஏற்று அதுக்கேற்றா போல நம்ம நடந்து கொள்ள வேண்டுமே தவிர செய்த தவறுகளே நம்ம செய்வதில் என்ன அது நம்ம
ஐயா, அவருக்கு வெறும் ஒரு சினிமா கவர்ச்சி மட்டும்தான் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அல்லது தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் வேக்கும் இருக்கு, அந்த நேரத்தில் இவர் வராரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க?
அதாவது அவருக்கு சினிமா கவர்ச்சி இருக்கிறதுங்கிறத நம்ம யாரும் மறுக்கலை. ஆனால் இவர் ஒரு மாற்றாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் சிலரிடையே இருக்கு. ஓகே, அந்த எதிர்பார்ப்பு வந்து தவறா சரியாங்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் பட் அந்த எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதை அவர் எவ்வாறு எடுத்து செல்கின்றார் தான் பொறுத்திருக்கு. இப்பொழுது என்னை பொறுத்தவரைக்கும் நான் மீண்டும் எப்பொழுதுமே சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் அவர் ஒரு மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவார். பட் இதற்கு பிறகுதான் அவருக்கு சவால் இருக்கு. அந்த தேர்தலுக்கு பிறகுதான் அந்த அவர் கட்சி எப்படி எடுத்துன்னு போறாரு, அதெல்லாம் தான் அவருக்கு பெரிய சவால். அதனால இப்போ வரைக்கும் ஏதாவது ஓட்டின்னு போயிடலாம். ஸோ அவருக்கு வந்து வெறும் சினிமா ஈர்ப்பு மட்டுமே அவருக்கு ஆதரவாக நான் நினைக்கவில்லை. அது வந்து ஒரு அட்ராக்ஷன், மேஜர் அட்ராக்ஷன் அவருக்கு. பட் ஒரு மாற்று சக்தி வர வேண்டும், அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற மக்களும் இருக்கிறார்கள். அவர்களில் எவ்வளவு பேர் இவருக்கு பின்னாடி சப்போர்ட் பண்றாங்கிறத வேணா நம்மளுக்குள்ள ஒரு விவாதம் இருக்கலாமே தவிர, என்னை பொறுத்தவரையில் அந்த மாற்று சிந்தனை, மாற்று சக்தி வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்களில் ஒரு கணிசமான மக்கள் இவரை ஆதரிக்கிறார்கள்.
நம்ம சுற்றத்திலேயே உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வட்டத்திலேயே முதன்முறையாக நம்ம ஒரு விஷயத்தை உணர முடியுது. ஒரு பத்தாம் வகுப்பு அல்லது ஒரு ஒன்பதாம் வகுப்புக்கு மேலே படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரி வரை நம்மக்கிட்டேயே வந்து அரசியல் முதன் முறையாக பேசுகிறாங்க. இந்த கரூர் சம்பவம் என்ன ஆகும்? அது ஒரு பாதிப்பாகுமா? அல்லது அடுத்து எந்த ஊருக்கு போகிறாரு, இந்த ஊரில் அவர் இப்படி பேசினார், அல்லது அவங்க மேலே வைக்கிற விமர்சனங்களுக்கு அவங்க ஏதாவது ஒரு ஒரு வீடியோவை கூட்டிகிட்டு வந்து நம்மக்கிட்ட காட்டுறாங்க. இப்படி நம்ம குடும்பங்களுக்குள்ளேயே விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஒரு அரசியல் உரையாடல் நடைபெறுவதை கவனிக்க முடியுது. இதுவரை அரசியல் படுத்தப்படாத ஒரு தலைமுறை கிட்ட அவர் ஒரு அரசியலை கொண்டு சேர்த்திருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அந்த கிரெடிட் அவர்.
அது இப்போதைக்கு நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவரே வந்து எவ்வளவு நாள் தொடரப்போகிறார் என்பது எனக்கு ஒன்று
ஆனால் இப்போ நம்ம நம்ம கவனிக்கிற இந்த ஆர்வம் இதெல்லாமே அவர் வருகைக்கு பிறகு நகர்ந்திருக்க விஷயம்
நடந்தது நடந்தது நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்ல, அது வாஸ்தவம் தான். ஆனால் இப்போ வந்து அவர் நீங்கள் எவ்வளவு நாள் அதை எடுத்துக்கொண்டு சொல்ல போகிறார் என்பது பார்க்க வேண்டும். எவ்வாறு எடுத்து சொல்லு எடுத்து சொல்லுகிறார் பார்க்கணும். எந்த மாதிரியான இதுவரையில் இப்போ வந்து அவரை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டிஎம்கே இதை சொன்னாங்க பட் இதை செய்யலை, அதை சொன்னாங்க இதை செய்யலை அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு ஃபால்ட் ஃபைண்டிங் இதுதான் அவர்கிட்ட இருக்கே தவிர, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வேலையற்ற இளைஞர்களுக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகளை நான் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன், பொருளாதார ரீதியில் எந்த மாதிரியான முன்னேற்றம், வளர்ச்சி, இந்த மாதிரி திட்டம் ஒன்றுமே அவர் சொல்லலை. எல்லாமே வந்து ஒரு ஒன்று டிஎம்கேவை கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு, அப்பப்பொழுது bjp, இந்த இந்த கடைசியாக ஒரு வாட்டி பேசும்போது admk, இவ்வளோதானே தவிர அதனால அந்த திட்டம் ஒன்றும் இல்லாததுனால அதெல்லாம் பேசும் பொழுதுதான் உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த
சார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா சார், இந்த இல்லை சார் இல்லை சார் இப்போது நிர்வாகம் நிர்வா சார் நிர்வாகம் சார்ந்த உரையாடலாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த உரையாடலாகட்டும், மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் ரொம்ப இன்டென்சிவாக நடக்குது. தமிழ்நாட்டில் எழுதி போடுற அளவுக்கு சுவர் எழுத்துக்களை நம்ம வேறு மாநிலங்களில் பார்க்க முடியல, அரசியல் போஸ்டர்ஸை பார்க்க முடியல, கட்சி கொடி கட்டிய வாகனங்களை பார்க்க முடியல. ஆனால் இது எல்லாமே இருந்தாலுமே கூட இன்றைக்கு வந்து நம்ம பார்க்குறோம்ல, நம்ம சுற்றி இருக்கிற இதுவரை அரசியல் பேசாத பெண்கள், சிறுவர்கள், வாலிப வயதினர் பேசுகிற அந்த இடத்தை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது சொன்ன பதிலில் விளக்கத்தை நான் முடிக்கல. அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இது வரைக்கும் பேசலை. ஓகே, அதாவது ஒரு திட்டம் வந்து கொடுக்கல, ஒரு வளர்ச்சி திட்டம் ஒரு தமிழ்நாட்டு அந்த மாதிரிலாம் அவர் இன்னும் சொல்லலை. ஸோ இப்போ இந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கிளப்பி இருக்கிறார். இப்போ நீங்கள் அவர் கேட்கிறீங்க, அவங்க வந்து இப்போ அரசியல் ரீதியில் விவாதங்களை அவர்கள் பங்கேற்பதற்கு அவர் வழிவகுத்திருக்கிறார், அவருடைய வருகை வழிவகுத்திருக்கிறது. ஆனால் இந்த அரசியல் இந்த விவகாரங்களில் வந்து அவங்க அதிகமாக தெரிய வர தெரிய வர இதை பற்றி ஒரு விரக்தி அவர்களுக்கும் வரலாம். ஏன்னா நம்ம இதை பேசி என்ன பிரயோஜனம், இது நம்மளுக்கு வந்து எந்த விதத்திலையும் நம்மளை நேரடியாக பொருளாதார ரீதியில் எனக்கு எந்த விதத்திலையும் பலன் கொடுக்கவில்லை என்று அவர்களுக்கு தெரியுமே ஆனால் அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இது வந்து நம்ம எதுக்கு பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு இவங்க இந்த உரையாடலிருந்து விலகியே போயிடலாம். இப்போ அவங்கள அந்த உரையாடலை தொடர்ந்து அவங்கள் பங்கேற்பது தான், பயணிப்பு தான் வந்து சரி, அதுதான் நல்லது. ஓகே, அதுக்கு அவர் அவர்களை அந்த அந்த பயணிக்கிறதுக்கு செல்வதற்கு எவ்வாறு அவர் எடுத்து சொல்ல போகின்றார்னு பார்க்கணும். அவர் வெறும் ஆர்வத்தை மட்டும் கிளப்பி விட்டுட்டு அவர் திருப்பி மற்றவர்கள் மாதிரியே பேச ஆரம்பிச்சார்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதுவரையில் அரசியலே பேசாத பெண்களாக இருக்கட்டும், இளைஞராக இருக்கட்டும், அவர்கள் வந்து இதில் வந்து உடனடியாகவே, ஏன்னா அது உணர்ச்சி பூர்வமாக இப்போ விஜய் சொல்கிறாருன்னு வந்துட்டாங்க. ஒரு விஜய் வந்து அறிமுகத்தை கொடுத்துருக்கிறார், கரெக்ட், அது வரைக்கும் அவருக்கு நம்ம வந்து பாராட்டணும். ஆனால் அவர் அந்த விவாதத்தை தொடர வேண்டும். அது ஒரு முறையான விதத்தில், ஆரோக்கியமான விதத்தில் தொடர்ந்தால் தான் அவர்களும் அது மூலமாக பலனடைவதோ இல்லாட்டா மாநிலமே பலனடைவதோ அப்போதான் அந்த வழிவகுக்குமே தவிர வெறும் ஒரு ஆர்வத்தை கிளப்பி விட்டுட்டு விலகிறதுங்கிறது அது சரியாக இருக்க முடியாது.
சார், தமிழக அரசியலை நீங்கள் ரொம்ப நெருக்கமாக பார்க்குறீங்க. அது உங்களுடைய பார்வை ஒரு அறிவார்ந்த பார்வை. அதை முன்வைத்து பல்வேறு இது கவனப்படுத்தப்படாத பல பகுதிகளை நீங்கள் கவனித்து நிறைய டாக்குமெண்ட் பண்ணியிருக்கீங்க. விஜய் அவர்களை இந்த ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கேன்வாஸில் எப்படி சார் நீங்கள் பிளேஸ் பண்ணி பார்க்குறீங்க?
அதாவது விஜய் வந்து உங்களுக்கு கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாகவே அவர் வந்து அரசியலுக்கு வருவார், அந்த ஒரு உண்ணாவிரதம்லாம் இருந்தார், ஒரு வாட்டி இலங்கை விவகாரத்தில் இருந்தார், அவ்வப்பொழுது ஏதோ பேசிட்டு வந்தார். ஸோ அதனால் அவர் அரசியலில் நுழைந்ததை வந்து எனக்கு ஆச்சரியப்படுத்தவில்லை. ஸோ அந்த விதத்தில் அவர் அதை வந்து நான் வந்து ஒரு இயல்பாக நடந்திருக்கிறதாகத்தான் நான் பார்க்கின்றேன். இதுவரையில் அவருக்கு அந்த வந்திருக்கிற கூட்டம், அந்த மக்கள் எழுச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் சம்பவத்திற்கு முன்பு பார்த்தோம்னா ஒரு அதை நம்ம பொதுவாக பேசி கொண்டிருப்பது போல் அது இளைஞர்கள், பெண்கள், அப்புறம் வந்து ஒரு நலிந்த பிரிவினர், அதிலெல்லாம் கணிசமான அளவிற்கு அவருக்கு ஒரு ஆதரவு இருக்கிறது. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அவங்க எல்லாரும் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அவருடைய ரேலிஸில். சினிமா மோகம் என்று மட்டுமல்ல, அதை தாண்டியும் மக்கள் வந்து பார்க்குறாங்க, பார்க்க வந்திருக்காங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க, வராரு அப்படின்னு. ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த மக்களை ஈர்த்த விதத்தில் வரைக்கும் அவருக்கு வந்து என்னை பொறுத்தவரையில் அவருடைய எல்லா அந்த ரோட் ஷோஸுமே சக்ஸஸ். கரூர் சம்பவத்தில் அது ஒரு துக்ககரமான விஷயமாக மாறிவிட்டது. இருந்தாலும் கூட இந்த மக்களெல்லாம் ஈர்த்துட்டார், நான் இல்லைன்னு சொல்லல, கவனத்தெல்லாம் ஈர்த்துட்டார். ஆனால் அவர் வந்து ஒரு ஆழமான பிரச்சனைகளை பற்றி பேசி மக்களுடைய ஒரு கருத்துக்களை இது பண்ணியிருக்காரா, கருத்து ஓட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருக்காரா, இல்லாட்டா இது பண்ணியிருக்காரான்னா அந்த மாதிரி ஒன்றுமே பண்ணலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன நினைக்கலாம், தன்னை நாடி வருகின்ற மக்களுக்கு ரொம்ப ஆழமான பிரச்சனைகள்லாம் பேசுறதுல இப்போ அர்த்தம் இல்லை, நம்ம வந்து ரொம்ப ஒரு எளிய முறையில் சில விஷயங்களை சொல்லுவோம் அப்படின்னு வச்சுட்டாரு. ஓகே. ஆனால் இப்போ அவருக்கே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பேசும்போது சொல்கிறாரு, என்ன நான் வந்து ரொம்ப ஒன்றும் விஷயமே சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க, நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது அவருக்கே புரிந்து விட்டது, அது வந்து அவருடைய ஸ்டைல் வந்து ஒரு டெட் எண்டுக்கு வந்துருச்சு. அதாவது நீங்கள் எளிய முறையில் எளிய மக்களுக்கு சில விஷயங்களை நம்ம தான் சொல்லலாம், ஆனால் அது மட்டுமே தான் சொல்லுவேன்னா நீ உங்களுக்கே தெரியறது, நான் பயணிப்பதில் வந்து அதை நீண்ட பயணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, அதில் குறைபாடுகள் இருக்கின்றன என்று உணர்ந்து தான் அவர் அந்த இதையும் சொல்றாரு. அதனால அதையும் ஆழமான பிரச்சனைகளை பற்றி அவர் பேச வேண்டும், விவாதம் எழுப்ப வேண்டும். இந்த கரூர் சம்பவம் இந்த இதெல்லாம் நிகழ்ந்தது ஒரு மாதிரி ஒரு அடங்கியது பிறகு அவர் அதை மாதிரி ஆரம்பிப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அந்த விதத்தில் இந்த கரூர் அனுபவம் அவருக்கு வந்து பல படிப்புகளை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன்.
ஐயா, நிகழ்ச்சியினுடைய இறுதியாக அவருடைய பயணம் இனி எப்படி இருக்கும்னு நீங்கள் கணிக்கிறீங்க? ஒரு மூத்த பத்திரிகையாளராக நீங்கள் அவருக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னவா இருக்கும்?
அதாவது இப்போ கோர்ட்டு கேஸு அந்த இதில் போயிட்டுருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு இண்டிபெண்ட் ப்ரோப் நடத்துங்க போங்க எல்லாம் சொல்லி போய் போயிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கோர்ட்டு கேஸு எப்படி போக போகிறதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ அதுலேயே அவருடைய கவனம் இருக்குமே ஆனால் அவர் அரசியல் அவருடைய திட்டங்கள்லாம் வந்து ஏன்னா முன்ன இருந்த டைம் இருக்கு இல்லையா, அவருக்கு இப்போ வந்து கிடைக்காது. ரெண்டாவது அவர் வந்து ஜனவரி மாதம் அவருடைய படம் ஏதோ ரிலீஸ் ஆகுது, அதெல்லாம் கூட பிளான் பண்ணியிருப்பார். அதுவும் இப்போ வந்து அதுலேயும் கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். இனியாவும் இப்போ அவருக்கு வரப்போகின்ற இது வந்து இந்த இது அவர் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம், அது மூலமாக சில சிக்கல்கள் நெருக்கடிகள்லாம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இன்னும் வந்து வெளிப்படையாக கலந்தாலோசித்து கொஞ்சம் அரசியல் அனுபவசாலிகளை எல்லாமையும் பக்கத்தில் வைத்து கொண்டு அந்த அந்த மாதிரி அவர் சென்றார் என்றால் அது அவருக்கு பலன் அளிக்கும் என்று நினைக்கின்றேன். அதனால் அதில் வந்து எல்லாம் அவங்க சொல்றதெல்லாம் இவங்களுக்கு அவருக்கு எடுத்துக்கொள்ள முடியுங்கிறது அவசியம் இல்லை.
இவ்வளவு தனித்து போக வேண்டியது இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இப்பொழுது நம்மளுடைய பொதுவாக எல்லாரும் பேசிக்கிறது அவர்கிட்ட ஒரு அரசியலில் அனுபவசாலிகள் யாருமே அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றும் பெரிய இவங்க இல்லை.
அதில் என்னையா தயக்கம் இருக்குது அவருக்கு? வந்து அவங்களோட பாஸ்ட் விஷயங்களோட நம்ம கிட்ட வரும்போது அவர்கள் மேலே உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் விமர்சனங்களை நம்மளையும் பாதிக்கும்னு நினைக்கிறாரா ஐயா?
ஆனால் நீங்கள் அரசியல்னா அது எல்லாமே தானே வரும். அதாவது அப்படி இருக்கலாம், அவர் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த க அது அதே நிலைப்பாடில் இருக்காரோன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து அதை பற்றி எதுவுமே இது வரைக்கும் தெரிவிக்கலை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தலை. இல்லை நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த வேண்டாம், உங்களுக்கு வேண்டப்பட்ட பத்திரிகையாளர்களை தனிப்பட்ட ரீதியில் கூப்பிட்டு, இப்போ மோடி என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் தேர்தல் சமயத்தில் அவர் யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த பத்திரிகையாளரை மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அது சரியா தவறா அதெல்லாம் இன்னொன்று. பட் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட பேசுறாரு, அவங்க ஏதோ கேள்வி கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரியான உரையாடலே நீங்கள் வைத்துக் கொள்ளலையே, அவரை சுற்றி ஒரு கூண்டு மாதிரி போட்டு சாரா என்னன்னு தெரியல, அந்த கூண்டுலேருந்து வெளியில வரணும். அதாவது நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அரசியல்ல அனுபவசாலி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அனுபவப்பட்டவர்களே பெரிய பெரிய தவறுகள்லாம் வந்து இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவன்லாம் கூட தவறு செய்கிறான். ஓகே, யாரும் ஒன்றும் தவறு செய்யாமல் இல்லை. ஆனால் வந்து அவர் வந்து ஸோ கருத்துக்களை நம்ம வந்து சொல்லும் பொழுது தப்பாக சொல்லிடுவோமோ அப்படின்னு ஒரு கூச்சம் இருக்கலாம். அதனால் வந்து நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர்க்கிறாரா அதுன்னு தெரியல. இந்த இதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய பெரிய கிரேட் ஐடியாஸ் இல்லை. அட்லீஸ்ட் தெரிந்த பத்திரிகையாளர்கள் யாரோடு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சுலபமாக இயல்பாக பேச முடியுமோ அவர்களையாவது கூப்பிட்டு ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய திங்கிங் என்னன்னு தெரியும். அரசியல் ரீதியில் என்ன மாதிரி நீங்கள் சிந்திக்கிறீங்க, திட்டமிடுறீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம அவரை பற்றி அந்த மாதிரிலாம் ஒன்றுமே பேச முடியல. ஓகே, அவர் வந்து அந்த விஷயத்தில் வந்து ஒரு அன்னோன் என்டிட்டியாக இருக்கார். ஸோ அது வந்து அவருக்கு இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதை வந்து அவருக்கு ஒன்றும் நல்லது செய்யாது. ஸோ இதுலேருந்து வெளியில் வந்து அவர் ஓகே, சம்டைம்ஸ் அவர் சொல்வது சில கருத்துக்கள் வந்து கேலி கூத்தா கூட மாறலாம், பரவாயில்ல, என்ன போ பூமி கீழே போட போகிறதில்ல. ஸோ அதனால அவர் அவருக்கு ஏதோ ஒரு சில உள்ளுக்குள்ளே ஏதோ சில த தயக்கங்கள் இருப்பதாக தெரிகிறது. அது எல்லாத்துல வெடிச்சு இனிமேலும் இப்போ வந்து இப்போ இதை விட வந்து அவருக்கு ஒரு மோசமான ஒரு இமேஜ் கொடுக்குற ஒரு ஈவெண்ட் எதுவும் இருக்க முடியாது. கரூர் சம்பவத்தை விட ஓகே நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அவருக்கு வந்து ஒரு அட்வர்ஸ் இமேஜை வந்து கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இவ்வளவு சந்தித்த பிறகு உங்களுக்கு எதுக்கு இனிமேல் தயக்கம், எதுக்கு இது, யார் என்ன என்ன பெருசாக கேட்டுட போறா, கேட்டாலும் கேட்கட்டுமே. இப்போ எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் வைத்திருக்க வேண்டுமோ, பதில் தெரியணுமோ அவசியம் இல்லை. நான் அதை பற்றி யோசிக்கிறேன், அப்புறம் உங்களை பார்க்கும்போது சொல்கிறேன் அப்படி கூட சொல்லலாம். அதனால வந்து
இன்னமும் கொஞ்சம் இயல்பாக நடந்துக்கலாம்.
இயல்பாக நடந்துக்கலாம். இப்போ நான் என்ன நினைக்கின்றேன்னா, இப்போ ஜெயலலிதா ஒரு மாதிரி இருந்தாங்க, எம்ஜிஆர் ஒரு மாதிரி இருந்தாங்க. பட் அவர்கள் இருவருமே வந்து அரசியல் ரீதியில் வந்து பல அவர்களுக்கு சோதனைகள் வந்தாலும் இடர்பாடுகள் வந்தாலும் அதுலேருந்து அவங்க மீண்டு வந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கிட்டக்க அரசியல் அனுபவத்தில் அனுபவம் பெற்றவர்கள் பக்கத்தில் இருந்தாங்க. அவர்களுக்கு எந்த மாதிரியான அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க கொடுக்கல நம்ம நினைக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அவங்களுக்கு பேசியிருப்பாங்க, அது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவருடைய கட்சியில் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. யாராவது வச்சு கூப்பிட்டு பேசுகிறாராலும் நம்மளுக்கு தெரியல. நீங்கள் அரசியல் ரீதியில் நீங்கள் செயல்படுவதில் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அரசியல் கட்சியாக எடுத்துக்கொண்டு செல்வதில் கூட சில கஷ்டங்கள் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து எஸ்ஓபி போடலாம், அது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடலாம். ஆனால் அதற்காக நீங்கள் வந்து இப்போ பொதுமக்களை சந்திப்பதோ இல்லை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பதோ இல்லாட்டா அறிவார்ந்த சமூகத்தினரோடு பேசுவதோ போய்வதோ, இப்போ வந்து இவர் வந்து ஒரு இந்த கரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி வந்து ரகுராம் ராஜனோடலாம் பேசினார், ஒரு விவாதம் மாதிரி நடத்திக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒன் ஆர் டூ பீப்புளோடலாம் பேசினார். அந்த மாதிரி நடத்தி கொள்ளலாம். அதனால அப்போதான் உங்களுக்கும் வந்து பல விஷயங்கள் தெளிவு வரும். அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தகவல்கள் எல்லாமே வந்து சரியா இருக்கிறதாலும் தெரியும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, நீங்கள் அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ அவர் சொல்வது சரியா சரியில்லையா, அவருக்கு அதாவது அவருடைய தன் நலனை புரி கருதிய ஏதோ சில பேருக்கு உங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்களா, அது வந்து உங்களுக்கு வெளியாள் சொல்லும் பொழுது தான் உங்களுடைய ஆட்களை பற்றிய நீங்கள் சரியான முறையில் மதிப்பீடு செய்ய முடியும். சினிமாவில் இருந்த மாதிரி ஓகே அந்த காலகட்டம் இருந்துட்டீங்க, ஓகே இதுவரையில் இவ்வாறு இருந்துட்டீங்க, இனிமேல் ஒரு புதிய துவக்கத்தை தான் செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக ஐயா, உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்து vijay அவர்தம் அரசியல் வருகை, கரூர் சம்பவம், அதற்கு பிறகான நிகழ்வுகள் எல்லாவற்றையும் மிகவும் நேர்த்தியாக தொகுத்து எங்களுக்கு உங்களுடைய பார்வையை வழங்கியதற்காக உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி.